ஒரு முன்னணி MNC நிறுவனத்தில், அதாவது செல்போன் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தில் ஆட்கள் தேவைப்படுது. செல்போனுடைய உதிரி பாகங்களை அசம்பிள் பண்ணுறதுக்கும், டெஸ்டிங் பண்ணுறதுக்கும், குவாலிட்டி செக் பார்க்கறதுக்கும் அதிக அளவில் ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதற்கான தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் இப்போதைக்கு தேவைப்படுது. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree முடித்தவங்க அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நேரத்தில் என்னென்ன சலுகைகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த பிளான்ட் முழுவதுமாகவே ஏசி வசதி அமைக்கப்பட்டிருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இலவசமாக பேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. கேண்டீன் வசதியும் இந்த நிறுவனத்தில் உங்களுக்கு இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா இலவசமாக ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியை நமக்கு ப்ரொவைட் பண்ணுறதாகவும் இந்த நிறுவனத்தில் இருந்தே கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நமக்கு 15,000 சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ரூ. 750 இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா ரூ. 1000 இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்தி 17,000 வரைக்கும் நமக்கு சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய சுங்குவான் சத்திரத்தில் தான் நமக்கு வேலைவாய்ப்பு இருக்கும். இந்த வேலைவாய்ப்பிற்கான முழு தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.